காலையில் 6 மணிக்கு அலாரம் வைப்பாங்க. ஆனால் 6 மணிக்கு எந்திரிக்க மாட்டேன். 6:05க்கு தான் நான் எந்திரிப்பேன். அப்படியே எழுந்திரிச்சு பல்லு கில்லு விளக்காம மூடியை கழட்டி பாலை அப்படியே வாயில் ஊற்றுவேன். ஊற்றுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பல்லு விளக்குவேன். பல்லு விளக்குன்னு மேலே கீழே எல்லாம் நல்லா விளக்கி பார்ப்பேன். விளக்குனதுக்கப்புறம் நல்லா வாயை கொப்பளிச்சுட்டு மூஞ்சி கீஞ்ச நல்லா கழுவுவேன். கழுவுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பனியனை தூக்கி அப்படியே போட்டு ஷூ ஒரு நல்ல வெள்ளை கலர் ஷூவை எடுத்து மாட்டிக்கிட்டு நல்லா இடுப்பில் ஒரு ரிங்கை வச்சு நல்லா சுற்றுவேன். இது அப்போ தான் கொஞ்சம் தொப்பையை குறைக்கும் பார்ப்பேன். அதுக்கப்புறம் நல்லா கடலோரம் பார்க்குவேன். பார்த்து ஒரு ரன்னிங்கை போடுவேன். போட்டு வந்ததுக்கப்புறம் சோப்பை போட்டு நல்லா குளிப்பேன். குளிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபேஷியலுக்கு ஒரு க்ரீம் அப்ளை பண்ணிட்டு சன்ஸ்க்ரீன் அப்ளை பண்ணிவிட்டு ஆப்பிளை நல்லா ஸ்லேஸ் போடுவேன். ஆப்பிளை சின்ன சின்னதாக ஸ்லேஸாக போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த டிராகன் ஃபுட்டு உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதையும் சின்ன சின்ன பீஸாக போடுவேன். வாழைப்பழம் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அதையும் சின்ன சின்ன ஸ்லேஸாக போட்டு மிக்சியில் போட்டு மொத்தமாக அரைப்பேன். நல்லா நல்லா அரைச்சதுக்கப்புறம் ஒரு முட்டை ரெண்டு முட்டையை எடுத்து ஆஃப் ஆயிலை போட்டு ஜூஸை குடிச்சிட்டு அப்படியே அந்த ஆஃப் ஆயிலையும் சாப்பிட்டோன்னா அதை விட வேற என்ன வேணாம். அதுக்கப்புறம் தொப்பியை மாட்டிட்டு ஆஃபீஸுக்கு கிளம்பேன்.